Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். அந்த ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு, என்ன மாதிரியான ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எதை பற்றிய ஜோதிட கணிப்பு, என்ன மாதிரியான ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதாவது பிப்ரவரி மாதம் 4, 5ஆம் தேதியில் நிறைய கிரக மாற்றங்களானது நிகழப்போகுது. அந்த கிரக மாற்றங்கள் நிகழ்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு பிப்ரவரியில் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற சம்பவங்களை பற்றி தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான விஷயங்களும் நடக்கலாம், அட் the same time ஆபத்தும் நடக்கலாம். அதிர்ஷ்டமோ ஆபத்தோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பயனடையலாம். ஸோ அதனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள்லாம் என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்குங்க. பிப்ரவரி மாதம் நடக்கக்கூடிய இந்த கிரக மாற்றங்களால் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படிங்கிற ராசி பலன்களும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலை பார்க்கும்போது ராசியில் செவ்வாய் வகரத்தோடு இருக்கிறாரு, சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு, அஷ்டமஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாங்க, பாக்கியஸ்தானத்தில் சனி இருக்கிறாங்க, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இருக்கிறாங்க, அயனசயன போகஸ்தானத்தில் குரு இருக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இப்படி அமைஞ்சாலும் கிரக மாற்றங்கள் வேற கொஞ்சம் இருக்குது. கிரக மாற்றங்கள் பார்க்கும்போது நிறைய இருக்குது, அதுவும் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லா கிரக மாற்றங்களையும் தெரிஞ்சுக்குங்க. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து புதன் பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு அயனசயன போகஸ்தானத்திலிருந்து குரு வகர நிவர்த்தி ஆகிறாரு. அதுக்கப்புறம் பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து சூரியன் பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் பிப்ரவரி 21ஆம் தேதி அன்னைக்கு ராசியில செவ்வாய் வகர நிவர்த்தி ஆறாங்க.
அதுக்கப்புறம் பிப்ரவரி 26ஆம் தேதி அன்னைக்கு கலஸ்தர் ஸ்தானத்திலிருந்து புதன் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாங்க. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் வந்து இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதை பொறுத்து தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் இந்த பிப்ரவரி மாதம் வீண் மனக்கவலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கனவு தொல்லைகள் நிறைய உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே பணவரவு திருப்தி தர மாதிரி இருக்குது. நண்பர்கள் மூலம் ஆக்சுவலி உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆடம்பர செலவுகள்லாம் ஏற்படும். அதை தயவு செய்து குறைத்துக்கணும். கோபத்தை கட்டுப்படுத்துவது நன்மையை வந்து தரும். தடைப்பட்டிருந்த சுப காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடைபெறும். எல்லாத்துக்கும் மேலே வீடு கட்டக்கூடிய முயற்சியில் இருந்தீங்கன்னா உங்களுடைய துரித கதியால் பணிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடைபெறும். அப்புறம் உறவுகள், நண்பர்கள் இவங்களுடைய மத்தியில் இருந்த கருத்து வேற்றுமையெல்லாம் உங்களுக்கு அகலும். எல்லாத்துக்கும் மேலே மனஸ்தாபங்கள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் முழுமையாக நீங்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. கணவனும் மனைவியும் இடையே ஒற்றுமையானது பலப்படும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும் போது அதை என்ஜாய் பண்ணுங்க. உடல் நலத்தில் கூட கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். வழக்கு விஷயங்களில் நிலுவையில் தோய்வுகள் திரும்ப ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் அதிகரிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும் போது அந்த ஆடை ஆபரண சேர்க்கையை நல்லா வந்து பண்ணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மையாக இருக்கும். ஸோ ஆடை ஆபரண சேர்க்கை அதிகமாக இருக்கும்போது அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுடைய பிதுர்ஜத சொத்து விஷயங்களில் நல்ல முடிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். குடும்ப செலவினங்கள் தாராளமாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் கடன் பெற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மொத்தத்தில் ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. அந்த மாதிரியான சூழ்நிலையில தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு உத்தியோகத்தில் பார்க்கும்போது உத்தியோகத்தில் அலுவலகத்தில் உங்களுக்கான மதிப்பானது உயரும். சக ஊழியர்களிடம் நல்ல முறையில் பேசி பழகுவீங்க. எல்லாத்துக்கும் மேலே அலுவலகத்தில் இருந்த பழைய சட்ட பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நீங்கும். வியாபாரத்தில் கூட உங்களுக்கு வருமானம் நல்ல முறையில் வந்து வரும். போட்டிகளை சந்திப்பது உங்களுக்கு இருக்குது. எனவே பொறுப்போடு நடந்து கொள்வது அவசியம். நண்பர்களை கலந்து ஆலோசித்த பிறகு புதிய முதலீடுகளை எடுக்கணும். அப்போ தான் விரைவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விற்கக்கூடிய பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விற்பனை செய்ய முடியும். மற்றபடி செயல்படக்கூடிய முறையை திருத்து கொண்டு பணியாற்றினீங்கனாவே உங்கள் பணி ஈஸியாக உங்களுக்கு அமையும். அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரங்களுக்கு லாபமானது ஈட்டக்கூடிய காலமாக இருக்குது. பணியாட்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். இலக்கியம், கதை, கவிதை துறைகளில் உள்ளவர்களுக்கு புகழ் வந்து கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலம் சில தொந்தரவுகள் நேரிடலாம். அழகு நிலையை வைத்திருக்கிறவங்க, காஸ்மெட்டிக் வியாபாரம் செய்கிறவங்க, ஆடை அணிகலன்கள் விற்பனை செய்கிறவங்களுக்கு ஏற்றமான காலமாக இருக்குது. உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தி கொள்ள சரியான சமயம் இது. விரிவுபடுத்தி உங்களோட தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முயற்சி பண்ணுங்க.
அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கட்சியில் புதிய பொறுப்புகளானது கிடைக்கும். உங்களுடைய பேச்சு திறனால் மாற்று கட்சியினரைய கௌரவிங்கன்னா அவங்கள வந்து கவர்ந்து நீங்கள் பண்ணுறது கரெக்டுங்கிற மாதிரி சொல்ல வைப்பீங்க. தொண்டர்கள் உங்களுக்கு கீழ்ப்படிவாங்க. கட்சி மேலிடத்துல ஆதரவு கிடைக்கும். இதனால் வெளியூர் பயணங்கள் மேற்கொண்டிங்கன்னா வெற்றியாக இருக்கும். ஸோ இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட சூப்பரான பலன்கள். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் நன்றாக இருக்கும். அனைவரையும் கலந்து ஆலோசித்த பிறகு முக்கிய முடிவுகள் வந்து எடுக்கணும். உங்கள் திறமையை வளர்த்து கொள்வது ரொம்ப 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 நல்லது. சக கலைஞர்களோடு விரோதம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு இப்போ நீங்கள் பண்ண வேண்டிய மெயின் விஷயமே. அதுக்கப்புறம் பெண்மணிகளுக்கு கணவருடைய ஆதரவு கிடைக்கும். புதிய ஆடை அணிகலன்கள்லாம் வாங்கி மகிழ்வீங்க. குடும்ப முன்னேற்றத்திற்கு பாடுபடுவீங்க. குழந்தைகளால் கூட பெருமை அடைவீங்க. உற்றார் உறவினர்களோட ரகசியங்களை பேச வேண்டாம். மீறி பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தில் முடியும். இது பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவ மாணவிகள் உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த மதிப்பெண்களை பெறுவீங்க. பாடங்களை உடனுக்குடனே மனப்பாடம் செய்து படித்து வைத்து கொள்வது நல்லது. உங்கள் கனவுகள் பலிக்கும். மற்றபடி விளையாட்டில் ஆர்வத்தை குறைத்து கொண்டு படிப்பில் கவனம் செலுத்தணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சொல்லப்பட்டிருக்கு. மிருகசீரத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கிரக மாற்றங்களால் தொல்லைகள் வந்து குறையும். வீண் செலவுகள் வந்து உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இனிமையான பேச்சின் மூலம் சிக்கலான காரியங்களை எளிதாக செய்து முடிக்க முடியும். உங்கள் திறமையை கண்டு அடுத்தவர்கள் வியப்பாக பார்ப்பாங்க. இந்த மாதிரியான அதிசயம் வந்து மிருகசீரத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும். அப்புறம் திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கிரக மாற்றங்களால் திடீர் கோபம் வரும். அதை கட்டுப்படுத்துவது நல்லது. ஆக்சுவலி அலைச்சலை தவிர்ப்பதன் மூலம் களைப்பு ஏற்படாமல் தடுத்து கொள்ள முடியும். வேலை தவறி உணவு உண்ணாமல் பார்த்து கொள்வது நல்லது. பணவரவு கூட எதிர்பார்த்தபடி இருக்கும். பணவரவை நல்லா என்ஜாய் பண்ணுவது அவசியம். நெக்ஸ்ட்டு புனர்பூசமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க சாதுரியமாக செயல்படணும். அப்போ தான் முன்னேற்றமானது காண முடியும். ஆனால் வேலை செய்பவர்களிடம் கோபப்படாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். அப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நன்மையாக இருக்கும், இல்லைனா தீமையாக இருக்கும். அதனால் புனர்பூசம் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்படி நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கு கிரக மாற்றங்களால் இதெல்லாம் நடக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
உங்களுக்கு பரிகாரம் சொல்கிறேன்னு அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பரிகாரம் என்னென்னா, பிப்ரவரியில் புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு போய் நல்லெண்ணெய் தீபமும் நெய் கலந்து விளக்கேற்றணும். நல்லெண்ணெயும் நெய்யும் கலந்து ஒரு விளக்கில் தீபம் மாதிரி ஏற்றி வருவதனால உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்திடுங்க. அவ்வளோதாங்க மிதுன ராசிக்காரங்க, உங்களுக்கான பரிகாரமும் இதுதான். இது எல்லாமே தெளிவாக நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.